அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கஸீரன் தய்யிபன் முபாரகன் ஃபீஹி. ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். கற்பு சொல்லுவோம் இல்லையா? கற்பு அப்படிங்கிற வார்த்தையை எல்லாரும் தெரிஞ்ச வார்த்தை தான், எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை தான். கற்புனா என்ன? கற்புங்கிறது உடம்புல இல்லை, சரியா? கற்பு உடம்புல இல்லை, அது ஒரு உறுப்பும் அல்ல, உடல்ல இருக்கக்கூடிய ஒரு உறுப்பும் அல்ல. அப்ப இந்த கற்பு சம்பந்தமா அது கற்பழிப்புங்கிற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாதுன்னு நம்ம சொல்லப்பட, அதனால வன்புணர்வுன்னு தான் இப்ப பயன்படுத்தணும்னு நீதிமன்றங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? வன்புணர்வு, அது வல்லுறவு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இதுக்கு முன்னாடி அது என்ன சொல்லுவாங்க? கற்பு சம்பந்தப்பட்டு சொல்லுவாங்க, கற்பு அழிப்பு அப்படின்ட்டு. அது முதல்ல தவறானது, அப்படி ஒண்ணு கிடையாது. அப்ப கற்பு உடல்ல இல்லைன்ட்டு, அப்ப இது என்ன அப்படிங்கறத இதனுடைய விளக்கம் பின்னாடி அப்படி பின்னாடி சொல்றேன். அதுக்கு முன்னாடி இன்னும் சில விஷயமா தெரிஞ்சுக்கணும், சரியா? இப்ப கற்பு அப்படிங்கிறது நிறைய பேர் வந்து கற்பழிப்புங்கிற வார்த்தையை எதனால பயன்படுத்துறாங்க அந்த வன்புணர்வை அப்படின்னா, அவங்க அறியாமையை தான் பயன்படுத்தி இருக்கணும். அது தவறு முதல்ல. ஏன்னா பெண்ணுக்கு கர்ப்பப்பைன்னு இருக்குது, கருவறை, இந்த யூட்ரஸ். இந்த கர்ப்பப்பைக்கும் அது ஒரு வன்புணர்வு ஒருத்தர் செஞ்சுட்டா ஒரு பெண்ணை அவருடைய விருப்பம் இல்லாம தகாத முறையில் அப்படின்னா, அது அந்த வன்புணர்வுக்கு காரணமாக இருக்கக்கூடிய அந்த உறுப்புகளின் காரணமாக, அதனுடைய செயல் நடக்கக்கூடிய அந்த விஷயத்தின் காரணமாக அந்த கர்ப்பப்பை அதற்குள்ள பெண்ணுக்குள்ள இருக்கிறதுனால இப்ப கர்ப்பம்னு வருது, இங்க கற்புன்னு வருது, அதனால ரெண்டும் சேர்த்து என்ன சொல்லிட்டாங்க, கற்பு அழிப்பு அப்படின்ட்டாங்க. கர்ப்பம் அப்படின்னு வரக்கூடிய அந்த கர்ப்பப்பை கருவறைக்கு வரக்கூடியது இடையினம் வரத்துல ரா, இடையின ரா, அதாவது வல்லினம் மெல்லினம் இடையினம்னு வரும் இல்லையா? அந்த அடிப்படையில் தமிழ்ல இடையினத்துல வரக்கூடிய ரா தான் சின்ன ரா. கற்பு அப்படின்னு வரக்கூடிய வார்த்தையில வருது வல்லினமான ரா, கசட தபர அந்த ரா. அப்ப இந்த வார்த்தையே வெவ்வேறு, எழுத்துக்களே வெவ்வேறு. ஆனா அது புரியாம பேச்சு வழக்குல அப்படி சொல்லியிருக்காங்க. அது மகா தவறு. முதல்ல கற்புங்கிறது உடம்புல இல்லை, சரியா? அது என்னங்கிறது பாப்பா, அது ஒரு உறுப்பும் அல்ல. ரெண்டாவது, கற்புங்கிறது பெண் சம்பந்தப்பட்டது மட்டும் அல்ல.
அது பெண்ணுக்கும் உண்டு, ஆணுக்கும் உண்டு. ஆனா நாம நினைச்சிட்டு இருக்க மாதிரில அது வேற விதமா இருக்குது. அது என்னங்கிறது சில பேர் தெரிஞ்சிருக்கலாம், பல பேர் தெரியாம தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்ப அது என்ன அப்படிங்கிறது என்னுடைய மாணவர்களான நீங்க எல்லாரும் தெளிவா தெரிஞ்சாதான் உங்களுடைய வாழ்க்கையில அடுத்தடுத்து உங்களுடைய சந்ததிகள்ல வரக்கூடிய உங்களுக்கு இது பலன் தரக்கூடியதாக ஒரு தெளிவு கிடைக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதுக்காக ஒரு சுருக்கமான சிறு விளக்கம். கற்புங்கிறது அது வந்து சொல்றதே எப்படி சொல்றாங்க, கற்பு நெறி வழுவாமல், அதாவது கற்பு நெறி தவறாமல். நெறின்னு என்ன? ஒழுக்கம். சரியா? அறநெறின்னு சொல்லுவாங்க இல்லையா, அற ஒழுக்கம். அது ஒரு அறம். கற்புங்கிறது நெறி, அது ஒரு வாழ்க்கைக்கான ஒரு வரையறை, வரைமுறை. சரியா? அப்போ அது இப்படி இருக்கணும்னு தனக்குத்தானே ஒவ்வொருத்தரும் ஏற்படுத்திக்கிற அல்லது ஏற்ப ஏற்படுத்தி கொண்ட ஒரு அறத்திற்கு பெயர், அந்த ஒழுக்கத்திற்கு பெயர் தான் கற்புன்னு பேரு. கற்புங்கிற உடல்ல இருக்கக்கூடிய ஒரு உறுப்பு அல்ல, அது மனம் சா சார்ந்தது, மனம் சம்பந்தப்பட்டது. ஏன் எப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிறது எங்க முடிவு செய்யப்படுது? மனசுல தானே. இப்படி இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறது மனசுல தான் நம்ம முடிவு செய்யறோம். ஒரு நல்லது செய்யணும்னாலும் மனசுல இருந்து ஆரம்பிக்குது, அது எண்ணமாக. கெட்டதா இருந்தாலும் மனம் மனசுல இருந்து ஆரம்பிக்குது அந்த எண்ணமாக. அப்ப அந்த அடிப்படையில தீய எண்ணமாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த நல்ல எண்ணம், அதுதான் கற்பு. புரியுதா? இப்ப இந்த கற்பு ஒழுக்கம் அப்படிங்கிறது தனக்குத்தானே ஏற்படுது சொல்லிட்டல. இந்த கற்பை, இந்த கற்புங்கிறது ஆணுக்கும் உண்டு பெண்ணுக்கும் உண்டு. ஏன் ஒழுக்கம் தானே, பெண் மட்டும்தான் ஒழுக்கமா இருக்கணுமா? அப்ப ஆண் ஒழுக்கம் இல்லாம இருக்கலாமா? ஆண் பெண் இருபாலரும் ஒழுக்கமாக நெறி தவறாமல் வாழணும். இதுதான் நமக்கு எல்லா அறங்களும் சொல்லித் தருது. இஸ்லாமும் அதுதான் போதிக்குது. சரியா? அப்ப அந்த அடிப்படையில இந்த ஒழுக்க நெறி, கற்பு என்னும் ஒழுக்க நெறி, இதை யாராலையும் பிறரால என்ன பண்றது, யாராலையும் அழிக்க முடியாது. ஏன்? இந்த ஒழுக்கங்கிறது யார்கிட்ட இருக்குது? தனக்குத்தானே ஏற்படுத்திக்கிறது தானே. அப்போ நான் கற்பு நெறி, என்னுடைய கற்பு நெறியை யாராலும் என்ன பண்ண முடியாது, அழிக்க முடியாது. ஒரு பெண்ணாக இருந்தாலும் அவங்களுடைய அந்த கற்பு நெறியும் பிறரால, அது எந்த ஒரு ஆணாக இருந்தாலும் என்ன பண்ண முடியாது, அந்த கற்பு நெறியை அழிக்க முடியாது. அவரவருடைய கற்பு நெறியை அவரவரே அழிச்சுக்கிட்டாதான் உண்டு.
அப்படிதானே? வேற யாரும் வந்து அழிக்க முடியுமா? நீ சரியா இருக்கணும் இல்ல தப்பா இருக்கணும்னு யார் முடிவு பண்ணணும்? நீ முடிவு பண்ணாதான் நடக்கும். இப்ப நீ தப்பான ஒரு செயல் செய்யணும்னா யார் தான் முடிவு பண்ணணும்? நீ முடிவு பண்ணணும். நீ முடிவு பண்ணி நீ செஞ்சு தப்பு செஞ்சினா தான் செய்ய முடியும். நீ நான் தப்பு செய்ய மாட்டேன் அப்படின்னு நீ உறுதியா இருந்தா அந்த தப்பு நீ செய்வியா? செய்ய முடிக்க முடியுமா உன்னால? மத்தவங்களால செய்ய வைக்க முடியுமா? முடியாது. இப்போ ஒரு பாவமான காரியம் இருக்குது, வேற ஒரு வேற ஒரு இதா இருக்குது. அப்ப அந்த செயலை வந்து நீ செய்யவே மாட்டேன்னு இருக்கிற, அது பிறர் பொருளை அபகரிக்க கூடாது, அது பாவம் நமக்கு தெரியும். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி பிறர் பொருளை அபகரிப்பது களவாடுவது தவறுன்னு நமக்கு தெரியும் தானே, அது செய்ய மாட்டோம் தானே. அப்ப அப்படி இருக்கும்போது அதை நான் செய்யவே மாட்டேன்னு உறுதியோடு இருக்கிற உங்களை, அந்த நெறியோடு இருக்கக்கூடிய உங்களை அதை பிறரால அழிக்க முடியுமா? முடியாது இல்ல. நீங்களா மனசு மாறி அந்த தப்ப களவாடுனா உண்டு, அந்த பிறர் பொருளை அபகரிச்சாவோ களவாடுனால உண்டே தவிர பிறரால என்ன பண்ண முடியாது, உங்களுடைய அந்த நெறி ஒழுக்கத்தை அந்த எண்ணத்தை அழிக்க முடியாது. அப்ப அதே போலதான் இந்த கற்பு. கற்புங்கிறது ஒரு ஒழுக்க நெறி, அவங்க அவங்களே அழிச்சுக்கிட்டாதான் உண்டே தவிர பிறரால் அழிக்க முடியாது. சரி, அவங்க அவங்களே எப்படி அழிக்கிறது? அவங்க அவங்களே எப்படி அழிச்சுக்க முடியும்? நான் ஏற்கனவே சொன்னேன், கற்புங்கிறது ஆணுக்கும் உண்டு பெண்ணுக்கும் உண்டு. சரி, இது ஆணோ பெண்ணோ, அதாவது கணவன் மனைவி. இந்த கணவனும் மனைவியும் இல்லற வாழ்க்கையில ஈடுபடும் போது, அதாவது தாம்பத்தியத்துல ஈடுபடும் போது, இந்த ஆண் தன் மனைவியோடு தாம்பத்திய உறவு வச்சுக்கிறாரு. அந்த நேரத்துல வேற ஒரு பெண்ணை மனசுல நினைச்சுக்கிட்டு தன்னுடைய மனைவியோட வீடு கூடினாரானால், தாம்பத்தியம் கொண்டாரானால், இது என்னது? அந்த மனைவிக்கு தெரியாது. ஏன்? இந்த கணவருடைய உள்ளத்துக்குள்ள தான் அது இருக்குது, அப்படித்தானே? இந்த கணவர் தன்னுடைய உள்ளத்துல வேறொரு பெண்ணை நினைத்து கொண்டு தன்னுடைய அன்பு மனைவியோடு தாம்பத்தியத்தில் ஈடுபட்டு இருக்காரு. இது மனைவிக்கு தெரிய வாய்ப்பில்லை. அது அந்த கணவன் செய்த தவறு. எந்த வகையில? தன் துணையாக இருக்கக்கூடிய தன் மனைவிக்கு செய்யக்கூடிய துரோகம். இப்போ இந்த எண்ணத்தோடு இருந்தார் பாத்தியா, இந்த எண்ணம் சரியான தவறு தானே. இதுதான் அவர் கற்பு நெறி தவறுனதா ஆகும். அவருடைய கற்பு நெறி எப்படி? கற்பு நெறி என்னது? தன் மனைவியோட நான் உன்னோட மட்டும்தான் வாழ்வேன் அப்படிங்கிற அந்த ஒப்பந்தம் தானே திருமணம்.
எப்படி உங்க உன்னுடைய அதாவது ஒரு மன ஒருவருடைய மனைவி வேறொருவரை நினைச்சுக்கிட்டு கணவனோடு தாம்பத்தியத்தில் ஈடுபட்டா அது அந்த கணவனால சகித்துக் கொள்ள முடியுமா? ஏற்றுக்கொள்ள முடியுமா? முடியாதுல்ல. அது தவறு தானே. அப்போ அந்த பெண் தன்னுடைய கற்பு நெறிய தவறிட்டாங்க. இதுவும் கற்பு நெறி தவறுதல் தான், கற்பு நெறி தவறுதல். அப்ப அதே போல அந்த ஆண், அந்த கணவன் அது போல தன் மனைவியோட நடந்துகிட்டாருன்னு சொன்னா அதுவும் கற்பு நெறி தவறுதல் தானே. அப்ப அந்த ஆணும் அந்த இடத்துல என்ன பண்ணிட்டாரு? தன்னுடைய கற்பு நெறியை தவறிவிட்டார். கற்பு நெறியை தவறிவிட்டார். தன்னுடைய கற்பை இழக்கிறார் அவரு. யாரும் வந்து அழிக்கல. அந்த மனைவியா இருந்தாலும் சரி, கணவனா இருந்தாலும் சரி, அதாவது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, யாரும் வந்து என்ன பண்ணல, இவருடைய அவர்களுடைய கற்பை அழிக்கவில்லை. அவர்களே தங்களுடைய கற்பு நெறியை அழித்துக் கொள்கிறார்கள். இதுதானே சரி. அப்போ தன்னுடைய இந்த மாதிரி மனசளவுல தன்னுடைய கணவனுக்கோ மனைவிக்கோ தெரியாம பிற மனைவியோ பிற பெண்ணையோ பிற ஆணையோ நினைத்து கொண்டு வீடு கூடுவது எப்படி, அதாவது மனைவியோட கணவனோட இல்லற வாழ்க்கை தாம்பத்தியம் செய்வது எவ்வளவு தவறான விஷயமோ, அது கற்பு நெறி அந்த இடத்துல தவறுதோ, அது ஒரு படி மேல போய் தன்னுடைய துணைக்கு தெரியாம, அதாவது மனைவிக்கு தெரியாம கணவனோ கணவனுக்கு தெரியாம மனைவியோ பிறரோட தொடர்பு வச்சுக்கிட்டான்னு சொன்னா அந்த ஆணோ சரி அந்த பெண்ணோ அந்த கணவனோ மனைவியோ அப்ப என்ன செய்யறாங்க அவங்க? அவங்களுடைய அந்த கற்பு நெறிய அவங்க இழக்கிறாங்க, அந்த ஒழுக்கத்தை இழக்கிறாங்க தானே அது. ஏன் இங்க நம்பிக்கை தானே வாழ்க்கை. நான் உனக்கானவனா இருப்பேன், நீ எனக்கானவனா இருப்பேன் அப்படிங்கிற அந்த ஒப்பந்தம் தானே திருமணம். ஒருவருக்கு ஒருவர் உண்மையாக இருப்பதற்கு பேர் தானே திருமணம். திருமண வாழ்வுக்கு நோக்கமே அதுதானே. அப்படி இல்லைன்னா யாரும் திருமணமே செய்ய தேவையில்லை, யார் யாரு கூட வேணாலும் வாழ்ந்துட்டு போயிடலாமே. எதுக்கு திருமணம் செஞ்சு குடும்பமாக வாழ்றோம்? எனக்கானவளாக நீ, உனக்கானவனாக நான் இருப்பேங்கிற அந்த ஒப்பந்தம் தானே திருமணம். அப்ப அந்த அடிப்படையில் அந்த ஒப்பந்த முறிவு நடக்குது இல்ல, ஒரு துரோகம் நடக்குது இல்ல, ஒரு நம்பிக்கை துரோகம் நடக்குது இல்ல. அப்போ அந்த அடிப்படையில மனைவிக்கு தெரியாமல் கணவன் செய்தால், பிற தன் மனைவிக்கு தெரியாமல் பிற பெண்ணோடு அந்த கணவன் தொடர்பு தவறான தொடர்பு வச்சுக்கிட்டாருன்னு சொன்னா அவர் என்ன பண்றாரு? அந்த மனைவிக்கு செய்த ஒப்பந்தத்தை உறுதிமொழியை அழித்து விட்டார். அதன் காரணமாக அவர் கற்பு நெறியை இழந்து விட்டார். அவர் தன்னுடைய கற்பை தானே அழித்து கொண்டார். யாரும் வந்து அழிக்கல, அப்படித்தானே? அப்படித்தானே? அப்போ பெண் மட்டும் இங்க என்ன இல்ல, கற்பை இழந்துடுறா அப்படிங்கிற வார்த்தையை மூல தப்பு. சரியா? ஆணு என்னாகிறான்? கற்பை இழக்கிறான். இந்த மாதிரி விஷயத்துல ஈடுபடும் போது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கற்பை இழக்கத்தான் செய்கிறார்கள். அந்த அடிப்படையில இந்த பழைய படங்கள் இது ஞாபகத்துக்கு வருது. பழைய படங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஜமீன்தார் இருப்பாரு, இல்ல ஒரு நிலஜுவான்தார் இருப்பாரு, அந்த ஊருக்குள்ள பெரிய மனுஷனாட்டம் இருப்பாங்க, பண்ணையாராட்டம். அந்த படத்தில் இருக்கக்கூடிய கதாநாயகியோ அல்லது கதாநாயகியுடைய கதாநாயகனுடைய தங்கையவோ என்ன பண்ணுவாரு, அஹ் வன்புணர்வு செஞ்சிருவாரு. பல பலாத்காரம் செய்து அந்த பெண்ணை வந்து தவறான முறையில் நடந்துருவாரு. இப்ப அந்த பட அந்த காலகட்டத்துல வந்த படங்கள்ல இந்த வார்த்தையை சொல்லுவாங்க. அந்த பெண்மணியை வந்து வேறொரு தன் அண்ணன் வந்து என்ன பண்ற, கதாநாயகன் தன்னுடைய நண்பனுக்கு வந்து அஹ் மனம் பேசி முடிக்கும் போது அந்த கதாநாயகனுடைய தங்கச்சி சொல்வா, ஆஹ் இல்லை என்ன, நான் கற்பிழந்தவளாகிவிட்டேன், நான் அவரை மணப்பதற்கு தகுதியற்றவளாகிவிட்டேன் அப்படிங்கிற மாதிரி டைலாக்ல நிறைய வரும். சரியா? நல்லா விளங்கிக்கணும். அந்த மாதிரி அந்த பழைய படங்கள்ல சொல்லப்பட்ட வசனங்கள் உள்ளது போல அந்த பெண் கற்பை இழக்கவும் இல்லை. ஏன்? அந்த பெண் மனமும் வந்து செய்யல அது. அதனால் அந்த பெண் தன்னுடைய கற்பை இழக்கவில்லை. ஒருவனுக்கு ஒருத்தியாக, அதாவது தன் வாழ்க்கை துணைக்கு நேர்மையாக நடந்து கொள்வேங்கிற அந்த உறுதிமொழிக்கு, அந்த உறுதிக்கு பேர் தான் கற்பு நெறி. அப்ப அதை அந்த பெண் செய்யலையே, தன் வாழ்க்கைக்கு துணைக்கு துரோகம் செய்யணுங்கிற அந்த மாதிரி எண்ணத்துல செய்யலையே. அப்ப அந்த பெண் என்ன பண்ணல, கற்பு நெறியை இழக்கவில்லை. சரி, இந்த பெண்ணுடைய அந்த பெண்ணுடைய கற்பு நெறியை அந்த தவறாக நடந்து கொண்ட அந்த மனித மிருகம் நடந்து கொண்ட அந்த செயலின் காரணமாக அந்த பெண்ணின் கற்பு அழிக்கப்படவும் இல்லை. ஏன்? அது ஒழுக்கம், ஒழுக்கத்தை எப்படி போய் அழிக்கிறது? சரியா? அவன் செய்தது வன்புணர்வு, அதற்காக அவன் தண்டிக்கப்பட வேண்டியவன். அப்படித்தான் ஆகுமே தவிர ஒருபோதும் பெண் கற்பிழந்தவளாக ஆக மாட்டாள், கற்பு அழிக்கப்பட்டவளாகவும் ஆக மாட்டாள். அதே போல்தான் ஆணுக்கும், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவரவருடைய கற்பை, அதாவது கற்பு ஒழுக்கத்தை, அந்த ஒழுக்க நெறிமுறையை அவர்களே மீறி அதை உடைத்து அதை அழித்தால் உண்டே தவிர யாராலும் பிறருடைய கற்பு நெறியை அழிக்க முடியாது. கற்பு என்பது உறுப்பு அல்ல, அது மனம் சம்பந்தப்பட்ட ஒரு வாழ்வியல் நெறிமுறை. அந்த அறம், அந்த அறத்திற்கு பெயர் கற்பு. அப்படி அந்த அடிப்படையில் பார்க்க போனா அதிகமா இப்போ விலை மாதர்கள் இருக்காங்க இல்லையா, தவறான பெண்கள், அவங்க எந்த காரணத்துக்காகவோ, சரியா, அது சரி தவறு அதுக்குள்ள நம்ம போகல, சரியா, விலை மாதர்களா இருக்கிறது தவறான விஷயம். islam அது வன்மையா கண்டிக்குது, எல்லாமே கண்டிக்கக்கூடியதா தான் இருக்கு. ஏன் நம்ம இந்திய சட்டமும் கூட தவறுன்னு தான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அப்ப அப்படி இருக்கும்போது இந்த விலை மாதர்களாக இருக்கக்கூடிய அந்த பெண்களை கற்பு இழந்தவர்கள் அப்படின்னு சொல்லி, ஏன்னா அவங்களே தான் தன்னை இது பண்ணிக்கிறாங்க இல்லையா? இப்ப அப்படி சொல்லணும்னா அதை விட அந்த அடிப்படையில பார்த்தோம்னா ஆண்கள் தான் அதிகமாக கற்பை இழந்தவர்களாக இருக்க முடியும். அப்படிதானே? ஏன் ஒரு விலை மாதிரிடம் பல ஆண்கள் போறானா? அப்படி பார்க்கும்போது அந்த பெண்ணை விட அதிகமாக கற்பை இழந்தவனாக, தன் தனக்குத்தானே அழித்து கொண்டவனாக கருதப்படுவது யார்தான்? ஆண்கள் தானே. அப்ப ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் சரி, கற்புங்கிறது ஒரு நெறி, அது ஒரு ஒழுக்கம், ஒழுக்க விழுமியம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணுமே தவிர அது உடல் சார்ந்ததல்ல, உடல் உறுப்பு அல்ல, அது வாழ்வியல் நெறிமுறை. புரியுதா? அப்போ இந்த புரிதல் நாம தெளிவா விளங்கியிருக்கணும். நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் இதை தெளிவா விளங்க வைக்கணும். பிற மக்களுக்கும் இதை என்ன பண்ணணும், புரிய வைக்கணும். ஏன் யாரும் யாரையும் காயப்படுத்தி, இன்னைக்கு எவ்வளவோ விஷயங்கள் நடக்கிறத செய்திகள்ல பாக்குறோம் இல்லையா? தவறான முறையில ஆண்கள், அந்த ஆண்கள் சொல்ற மனித மிருகங்கள், ஆண்கள் உருவில் இருக்கக்கூடிய மனித மிருகங்கள் அபலை அப்பாவி பெண்களை சீரழிச்சிடுறாங்க இல்லையா? அப்ப அந்த சீரழிச்ச காரணமாக அந்த பெண் தன் வாழ்க்கையிலேயே என்ன சொல்றது, வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு மனநிலைமையில இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. தனக்கு கற்பு போயிருச்சு அப்படிங்கிற அந்த ஒரு தவறான சிந்தனை, தவறான சிந்தனை, அந்த சிந்தனைக்குள்ள போகவே தேவையில்லை. கற்பொழுக்கம், தன் நம்முடைய கற்பொழுக்கத்தை யாரும் என்ன பண்ண முடியாது, அழிக்க முடியாது, ஆஹ் கெடுக்கவும் முடியாது. அந்த அடிப்படையில தவறாக எந்த மனித மிருகம் எந்த பெண்ணை பெண்ணிடம் நடந்திருந்தாலும் அவன்தான் கற்பு இழந்தவன் ஆவானே தவிர ஒருபோதும் பாதிக்கப்பட்ட அந்த பெண் கற்பு இழந்தவள் ஆக மாட்டாள். அவள் எப்போதும் கற்பு நெறி உள்ளவள் தான். சரியா? ஏன்னா இன்னைக்கு சமூகம் பார்க்கக்கூடிய அந்த கண்ணோட்டம், தப்பு செஞ்சவனுக்கு தண்டனை இருக்குது, அவனை பார்க்கறத விட அதிகமா அந்த பெண்ணைத்தான் என்ன பண்றாங்க, அக்கம் பக்கத்துல இருக்கவங்களோ சொந்தக்காரங்களோ சுட்டி காட்டுறதுல குத்தி காட்டி அதன் காரணமாக எத்தனையோ பேர் தன்னை மாற்றிக்கிறாங்க. இதெல்லாம் தேவையே இல்லை. காரணம் இந்த சரியான புரிதல் இல்லாத காரணமா தான், காரணம் தான். சரியா? அப்ப அந்த அடிப்படையில் Allah சுப்ஹானஹு வ தஆலா முழு மனித சமுதாயத்திற்கும் தெளிவான விளக்கங்களை, அறிவு சார்ந்த தெளிவான விளக்கங்களை பரிபூர்ணமாக விளங்கி அறிவுடைய சமுதா சமூகமாக இந்த மனித சமூகம் வாழ்வதற்கு Allah சுப்ஹானஹு வ தஆலா தௌஃபீக் செய்து அருள் புரிவானாக. Allah சுப்ஹானஹு வ தஆலா நம்மையும் நம்முடைய மனைவி மக்களையும் நம்முடைய குடும்பத்தினரையும் என்னுடைய மாணவ செல்வங்கள் அனைவரையும் அவனுடைய அவுலியாக்களாக, Allah உடைய அவுலியாக்களாக, Allah உடைய அஹ்லுல்லாக்களாக பொருந்திக் கொண்டு அவன் இருக்கும் காலமெல்லாம் இம்மை மறுமை இரண்டிலும் அவனுடைய அவுலியாக்களாக அஹ்லுல்லாக்களாக வாழ்வாங்கு வாழ்வதற்கு Allah சுப்ஹானஹு தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.